நீண்ட நாட்களாக ஒரு வீடியோ போட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். கீழே உள்ள பதிவினை சில ஆண்டுகள் முன்பு பேஸ்புக் தளத்தில் பார்த்தேன். அதே வீடியோவாக போட வேண்டும் என்று ஆசையாக இருந்தது. சில நாட்கள் முன்பு பேஸ்புக் தளத்தில் மீண்டும் அந்த பதிவினை பார்த்தேன். இது என்ன பதிவு என்று பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து இந்த ஆண்டுகளில் நாங்கள் பள்ளியில் படித்த காலத்தில் சிறை பறவை என்ற ஒரு வாகனத்தை கண்டால் போதும், ஒரு முகத்தை காண துள்ளி குதித்து ஓடிய நாட்கள் மறக்க முடியாதது. இன்று அவரது படத்தை வைத்து தன் சுயநலத்திற்காக பாடுபடும் போலி போராளிகளே, உங்கள் குண்டு சட்டி வரலாறை இன்றைய இளைஞர்களுக்கு பரப்புரை செய்யாமல் உண்மையான வீர வரலாற்றை பரப்புரை செய்யுங்கள். பசுபதியாரின் மூச்சுக் காற்று என்றும் எங்களோடு கலந்திருக்கும். இந்த பதிவை எந்த சூழலில் அவர் பதிவு செஞ்சார் என்று தெரியல. அவர் கூறிய வரிகள் மிகவும் பிடித்திருந்தது. நாங்கள் பள்ளியில் படித்த காலத்தில் சிறைப்பறவை என்ற ஒரு வாகனத்தை கண்டால் போதும், ஒரு முகத்தை காண துள்ளி குதித்து ஓடிய நாட்கள் மறக்க முடியாதது. இந்த வரிகளை படிக்கும்போது பசுபதி பாண்டியர் தேவேந்திர குல மக்களின் எளிய குழந்தைகளுக்கும் பிடித்த தலைவராக இருந்துள்ளார் என்று தெரிகிறது. என்றும் சிறை பறவை பசுபதி பாண்டியர் வழியில்.